இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரம். அந்த மரத்தில் சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சுன்னா இந்த மைனாவோட சத்தம் பயங்கரமாக இருக்கும். இதை கொஞ்ச நாள் அதுங்களோட வீடாக பயன்படுத்திகிட்டு இருக்கு. ஒரு 2 மைனா வந்து சத்தம் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லா மைனாவும் எல்லா இடத்துல இருந்தும் வந்து சேர்ந்துடும். நைட் ஆகும்போதெல்லாம் அதோட சத்தம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். எல்லாம் சேர்ந்து பேசிக்கிறங்களா, எல்லோரும் வந்துருச்சுங்களான்னு சொல்லி அதுங்களுக்குள்ளேயே செக் பண்ணிக்கிறங்க. அந்த சத்தம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனுஷங்க தாங்க ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறதுக்கு பயப்படுறோம். ஆனால் பாருங்கள், பறவைகள்லாம் தன்னோட சொந்த பந்தத்தோட ஒரே இடத்துல இருக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மரத்துக்கு கீழே 2 அல்லது 3 மைனா ரெக்கை கிடைக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு அலங்கார பொருள் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.